திருச்சி மாவட்டம் தொட்டியம் பேரூராட்சி பேருந்து நிலையம் ரூபாய் முன்னூற்றி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான திறப்பு விழாவும் காட்டுப்புத்தூர் பேரூராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் கசடு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணி ரூபாய் எழுநூத்தி முப்பது லட்சம் மதிப்பீட்டிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் தொட்டியம் பேருந்து நிலைய திறப்பு விழாவும் தொட்டியம் பேருந்து நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. செண்டை மேள கலைஞர்களின் இசை நிகழ்ச்சி, நாதஸ்வர தவில் கலைஞர்களின் கச்சேரியுடன் விழா களை கட்டியது. திருச்சி மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு புதிய திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டி பேருந்து நிலையத்தை திறந்து வைத்து பேசினார். திருச்சி மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தமிழக முதல்வர் திருச்சி மாவட்டத்திற்கு அளித்துள்ள திட்ட பணிகளையும் அதனை பெற்றுத்தந்த அமைச்சர் நேரு அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து பேசினார். இந்த விழாவில் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன், தொட்டியம் பேரூராட்சி தலைவர் சரண்யா பிரபு, தொட்டியம் பேரூராட்சி செயல் அலுவலர் இளவரசி, பேரூராட்சி துணைத் தலைவர் ராஜேஷ், காட்டுப்புத்தூர் பேரூராட்சி தலைவர் சங்கீதா சுரேஷ், துணைத் தலைவர் சுதா சிவசெல்வராஜ், பேரூராட்சி கவுன்சிலர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள்.
நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் கூடிய விரைவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் அந்த பட்டாக்களை வழங்கவிருக்கிறார்கள். ஸோ அதை தாண்டி நகர்ப்புறங்களில் வசிக்கக்கூடிய நிறைய பேர் வந்து நிறைய ஆண்டுகள் வந்து வசித்திருந்திருப்பீர்கள்.
இந்த விழாவில் தொட்டியம், நாமக்கல், முசிறி, துறையூர் வழித்தடங்களில் இயங்கி வந்த பேருந்துகளுக்கு மாற்றாக புதிய பேருந்துகளை அமைச்சர் கே என் நேரு கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
அவர்கள் வந்து புறம்போக்கு இடங்களில் வசித்திருந்திருப்பீர்கள். அவர்களுக்கும் தகுதியின் அடிப்படையில் இரண்டு சென்ட் நகர்ப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அந்த பட்டாக்களை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
இந்த விழாவிற்கு அரசியல் கட்சி பிரமுகர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள்.
இதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு ஊக்கமளித்த நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் கீழ் ஏழு.
தான் இந்த நன்மைகள் எல்லாம் தொட்டியம், காட்டுப்புத்தூர், தாத்தையங்கார்பேட்டை, மேட்டுப்பாளையம், முசிறி போன்ற நகராட்சிகள், பேரூராட்சிகள் எல்லாம் சிறப்பாக இருக்கின்றது. இந்த மீதம் இருக்கின்ற ஓராண்டு காலத்தில் இங்கு தேவையான அனைத்து உதவிகளையும் எங்களுக்கு வழங்கிட வேண்டுகிறோம். அதே போல.
திட்டம் டூ ஜீரோ அதுக்காக முப்பத்தி மூணு பேருக்காக இருபது கோடி ஐம்பத்தி ஏழு லட்சமும், அதே போல் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இருபத்தொம்போது பணிகளுக்கு ஐம்பத்தொம்போது லட்சமும், இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் சாலை பணிகள் பத்தொன்பது பணிகளுக்கு ஒரு கோடி எழுபத்தி ஒரு லட்சமும் என்ற அளவில் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் காட்டுப்புத்தூருக்கு மட்டும் வழங்கியிருக்கிறோம். இந்த பேரூராட்சியில ரெண்டு பேரூராட்சிகளுக்கும் அறுபத்தி ரெண்டு கோடி கிட்டத்தட்ட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், தளபதி அவர்கள் இதனுடைய வளர்ச்சிக்காக பேருந்து நிலையம்.
மார்க்கெட், திடக்கழிவு மேலாண்மை திட்டம், மின்மயானம், அதே போல சாலைகள், மழைநீர் வடிகால் என்று தொடர்ந்து அனைத்து திட்டங்களுக்கும் நம்முடைய பேரூராட்சியிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கியிருக்கிறார்கள். அந்த துறையின் அமைச்சர் என்ற காரணத்தால் தியாகராஜன் என்ன கேட்கிறாரோ அதை உடனே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. பேரூராட்சி தலைவர்களும் இந்த ஒன்றிய பெருந்தலைவர்களும் இந்த பகுதியிலே இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டிருக்கிறார்கள். நான் இவ்வளவு தூரம் சொல்வதற்கு காரணம், நான் ஒரே ஆண்டு காலத்தில் தேர்தல் வர இருக்கிறது. நாங்கள் எங்களுக்கு இது நான் செஞ்சதை சொல்லிட்டா இன்னும் எங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்கறதுக்காக மேடையில் நின்று கொண்டிருக்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த நகராட்சி நிர்வாகத்துறைக்கு கிட்டத்தட்ட இந்த ஐந்தாண்டு காலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தஞ்சாயிரம் கோடி, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி, நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சி, நூற்றி முப்பத்தெட்டு நகராட்சி, இருபத்தி நாலு மாநகராட்சி, இப்போது இருபத்தஞ்சு மாநகராட்சி என்று இந்த நகரப்பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு மட்டும் இந்த ஐந்தாண்டு காலத்திலே ஒரு லட்சம் கோடி தந்திருக்கிறார்கள். நான் நீரேற்று பாசன திட்டத்திலே தண்ணீர் நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை இரண்டாண்டு காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சரிடம் பேசியிருக்கிறோம். எனவே விவசாயிகள் பயன்பெறும் வகையிலே அதை நிறைவேற்றுவதற்கு நிச்சயமாக நாங்கள் பாடுபடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல முசிறியில் இருக்கிற திருத்திய
கொஞ்சம் பின்னாடி போங்க.